Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் கூலி படத்தோடைய லேட்டஸ்ட் அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் சொன்னது தான் இப்போ மீண்டும் வந்து நடந்திருக்கு. இது ஒரு சின்ன அப்டேட்டாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் முடிச்சிடுறேன். நம்ம சேனலில் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த வாரத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ பற்றினா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அஃபிஷியலாகவே வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இப்போ அது சம்மந்தமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே ட்வீட் போட்டுட்டாரு. Happy to have you on board once again Girish Gangadharan மச்சி, கேஸ்ட் அப்டேட்ஸ் கம்மிங் சூன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ முதல் முறையாக இந்த படத்தோடைய அந்த கேமரா ஒர்க்ஸ், அதாவது யார் பார்க்க போறாங்க, டிஓபி யார் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்காரு. கிரீஷ் கங்காதரன் அவர் தான் பண்ண போறாரு. ஸோ அவர் தான் ஏற்கனவே வந்து இவர் கூட வந்து பணியாற்றிருந்தவர் இதுக்கு முன்னாடி இருந்த படங்களுக்கு. ஸோ அவரே மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக விக்ரம் படத்தை வந்து அவர் வந்து டிஓபி பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால அவங்க கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுங்களேன், லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இவரும். ஸோ அதனால அவர் மச்சின்னு போட்டு அவர் வந்து தம்ஸ் அப்லாம் போட்டிருக்காரு அந்த ட்வீட்ல. ஸோ கேஸ்ட் அப்டேட்ஸ் கம்மிங் சூன்ன்றது மூலியமாக அடுத்து அடுத்து நிறைய அப்டேட் வரப்போகுது. அதுவும் கேஸ்ட் சம்மந்தமான அப்டேட்ஸ். நீங்கள் க்ரூ சம்மந்தமான, டெக்னிக்கல் டீம் சம்மந்தமான அப்டேட்ஸை தாண்டி கேஸ்ட் தான் நமக்கு மெயின், நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம், ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அதை நம்ம வெகு விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அநேகமாக நாளையிலேருந்து கூட அது வந்து ஆரம்பிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நிலையில தான் இப்போ ஹைதராபாத்துக்கு இந்த படத்தோடைய அந்த க்ரூ டீம் வந்து கிளம்பி போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் நேற்றுக்கு லீக் அவுட் ஆயிருந்து அதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் அநேகமாக வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல் வந்து. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்காக? இப்போ ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருந்து இப்போ டேரெக்டாக அஃபிஷியலாகவே இப்போ வந்து ட்வீட் போட்டுட்டாரு. அது சம்மந்தமாக அப்டேட் வந்தாச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குங்க இப்போ? ஸோ எனக்கு தெரிஞ்சு படத்தோட ஷூட்டிங் போகிற அன்னைக்கு ஒரு அஃபிஷியல் போஸ்டர் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு ஆரம்பிச்சாங்கன்னா தாறுமாறாக இருக்கும். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன், இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்லாம்.